அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்ப இடைக்கால தடை. ஸோ இது பற்றி தான் நம்ம இன்றைக்கி செய்தியில் பார்க்க போகிறோம். ஸோ பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிச்சுட்டு ஸோ எப்போ போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தாக்கா ஒரு அதிர்ச்சி செய்தி. ஸோ பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்ப இடைக்கால தடை, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, யார் இந்த கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா தகுதி பெற்ற அமைச்சு பணியாளர்கள். ஸோ பதவி உயர்வு வழங்காமல் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான நியமனங்களை மேற்கொள்ள சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. ஸோ அமைச்சு பணியாளர்கள், ஸோ அதாவது வந்து ஸோ இது அமைச்சு பணியாளர்கள் அப்படின்னா யாருன்னா பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் இளநிலை உதவியாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்கள தான் வந்து பண்ணாக்கா அமைச்சு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது என்ன அப்படின்னாக்கா பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தின் போது டோட்டலாக வந்து பண்ணாக்கா இப்போ ஒரு 100 டீச்சரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் 50 டீச்சர் வந்து பண்ணாக்கா நேரடியாக போஸ்டிங் போடலாம். அதாவது எக்ஸாம் எழுதி அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்கலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 50 பேரில் 48 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள், அதாவது செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், அவங்களுக்கு ப்ரொமோஷன் மூலிமா கொடுக்கணும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 2 டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா இந்த அமைச்சு பணியாளர்கள்லேருந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும். இப்படி தான் வந்து பண்ணாக்கா போஸ்டிங் போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா 2007. அதாவது பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தின் போது 50% இடங்களை நேரடியாகவும் 48% இடங்களை இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கியும் எஞ்சிய 2% இடங்களை தகுதி பெற்ற அமைச்சு பணியாளர்கள் வாயிலாகவும் நிரப்ப 2007ஆம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஸோ இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அமைச்சு பணியாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு 100க்கும் அதிகமானவர் என்ன பண்ணாங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ முறையாக வந்து பார்த்தீங்கன்னா 2011 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த 2% வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆனால் 2011க்கு அப்புறமா இது வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தின் போது எங்களுக்கான அந்த 2% இடஒதுக்கீடுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இதை அடுத்து நீதிபதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா இதை கம்ப்ளீட்டாக விசாரித்து, ஸோ இது குறித்து நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரிவாக விசாரித்து அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா 2% இடங்களை அமைச்சு பணியாளர்களுக்கு ஒதுக்கி அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்காமல் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனங்களை மேற்கொள்ளக்கூடாது என இடைக்கால தடை விதித்துள்ளார். ஸோ அவங்களுக்கு வந்து 2% என்னவோ அவங்களுக்கு வந்து அதுக்கான அந்த ப்ரொமோஷன் போட்டுட்டா பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை நிரப்புறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இது இம்மிடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கத்துடைய பார்வைக்கு போகும். ஸோ அவங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான ஒரு தீர்வு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா இந்த இடைக்கால தடையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்போ வந்து பண்ணாக்கா போஸ்டிங் போகிறதுல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ அப்போ பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சவங்க ஸோ வெக்ஸ் ஆகாதீங்க. கண்டிப்பாக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் களையப்பட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரைவில் பணி நியமன ஆணை வழங்குவார்கள். ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்குவார்கள். ஸோ பொறுமையாக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.